எல்லா தீமைகள் நன்மையாய் மாறட்டும்.
நன்மையாய் மாறட்டும். தீமையினால் வந்த வியாதிகள் விலகட்டும். கட்டிகள் மறையட்டும். கேன்சர் வியாதிகள் மறையட்டும். அற்புதம் நடப்பதாக. இப்போதே நடப்பதாக.
ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்து வரவேற்கிறோம். பிரியமானவர்கள் சௌக்கியமாக இருக்கிறாங்க. இந்த நாளிலும் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்ததற்காக கோடான கோடி நன்றி செலுத்துவோம். தேவன் பெரியவர், பெரிய காரியத்தை செய்வார். பிரியமானவர்களே, விசேஷமாக நாளை தினத்திலே என்னுடைய திருச்சபையிலே இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் திருச்சபையிலே அக்னி அபிஷேக அமாவாசை விடுதலை கூட்டம் நாளை தினத்திலே மாலை 6:30 மணிக்கு இந்த கூட்டம் நடக்கிறது. வாங்க, தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற ஒரு ப்ரோமோவை. தேவன் இந்த ஊழியத்தின் நிமித்தம் செய்கிற அற்புதமான காரியம், விடுதலைக்குரிய காரியம், அபிஷேகத்துக்குரிய காரியம். என் அன்பு தேவ பிள்ளை, தேவன் செய்கிற காரியம் இது. ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையிலும் விடுதலையை பெற்றுக்கொள்ள நீங்கள் விரும்பினால் கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை விடுதலையோடு கூட ஆசீர்வதித்து நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இதனாலும் என் அன்பு தேவ பிள்ளையே, தானியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 1வது அதிகாரம் 20வது வசனம். ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் சோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமர்த்தராக கண்டான், திறமைசாலியாக கண்டான், சாமர்த்தியம் உள்ளவர்களாக கண்டான், ஞானம் உள்ளவர்களாக கண்டான். எவர்களை? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல், இந்த 4 பேரையும் பாபிலோனிலே அடிமையாக போனவர்கள். இவர்கள் அடிமைத்தனத்தில் இருந்தவர்கள். அடிமைத்தனத்தில் இருந்தாலும் தேவன் இவர்களுக்குள்ளாக ஒரு விசேஷத்த ஆவியை வைத்திருந்தார். தேசம் எங்கிலும் இருக்கிற சோசியம் பார்க்குற, அதை நேர காலம் பார்க்குற, குறி சொல்லுகிற மந்திரவாதி, இப்படிப்பட்டவர்களெல்லாம் அழைத்து என் அன்பு தேவ பிள்ளையை இவர்களுக்கு முன்பாக நிற்க வைத்தாலும் இந்த 4 பேர் மாத்திரம் எல்லாரை காட்டிலும் சாமர்த்தியம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அல்லேலூயா. புத்திசாலியாக இருந்தார்கள். ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இவர்கள் ஏதோ அந்த நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல, அந்த நாட்டினுடைய குடி உரிமை பெற்றவர்கள் அல்ல, அந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, அந்த ஊருக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, அந்த ஊரில் இவர்கள் பட்டா போட்டு வீடு கட்டி கொண்டிருக்கல, அந்த இடத்தில் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கல. என் அன்பு தேவப்பிள்ளை, அந்த இடத்திற்கு பாபிலோன் நகரத்துக்கு இவர்கள் அடிமையாக கொண்டு போகப்பட்டார்கள். ஒரு அடிமைக்குள்ளாக இருக்கிற காரியம். நீ சிலர் காரியத்தில் சில காரியங்களில் சிலரை நீ எடை போட்டு பார்க்கும்பொழுது எல்லாரை காட்டிலும் எவன் அடிமைத்தனமாக இருந்தானோ, எவன் அடிமையில் இருக்கிறானோ அவனை தான் கர்த்தர் உயர்த்தி வைப்பார். தன்னை தாழ்த்துகிறவனை கர்த்தர் உயர்த்துவார். அங்கே தாழ்த்தப்பட்டார்கள் தேவ பிள்ளைகள், அங்கே தாழ்த்தப்பட்டார்கள். 4 பேரும் தாழ்த்தப்பட்டார்கள். அந்த இடத்துல அவர்களை உயர்த்தப்படும்படியாக தேவன் ஒரு விசேஷத்த ஆவியை கர்த்தர் வைத்திருந்தார். என் அன்பு தேவ பிள்ளை, ராஜா சொல்கிறார், இவை எல்லாவற்றிலும் 10 மடங்கு சாமர்த்தியம் உள்ளவர்களாக இருந்தார்கள்.
யாரையும் குறைஞ்சி அதை அல்பமாக எடை போட்டுறக்கூடாது. அல்லேலூயா. யாரையும் அசட்டையாக எண்ணிடக்கூடாது. யாரையும் என் அன்பு தேவ பிள்ளை கேவலமாய் பேசிடக்கூடாது, நினைத்திடக்கூடாது. அவர்களுக்குள்ளாக ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த இடத்துல இருந்தாலும், ஒருவேளை அடிமைத்தனத்தில் கூட இருக்கலாம், வாய் பேச முடியாத நிலைமையில கூட இருக்கலாம், ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளை ஊரு விட்டு ஊரு கூட வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தர் அவரோடு கூட இருக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளு, அறிந்து கொள்ளு, அறிந்து கொண்டு என் அன்பு தேவ பிள்ளையே நீ வாய் பேசணும் அல்லது உன் காரியத்தை உன்னுடைய சாமர்த்தியத்தை காண்பிக்கணும். ராஜா சொல்கிறான், 10 மடங்கு இங்கே இருக்கிற எல்லா மக்களை காட்டிலும், எல்லா மந்திரவாதி சோசியம் குறி சொல்கிறான் அத்தனை பேரை காட்டிலும் 10 மடங்கு சாமர்த்தியம் உள்ளவங்கடா புத்தியில், ஞானத்தில், வல்லமையில், அபிஷேகத்தில். கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள அதுதான் இருக்கும். அதனால் அடங்கணும். யாரையும் என்ன பண்ணக்கூடாது, கீழ்த்தரமாக பேசிடக்கூடாது. அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த 10 மடங்கு சாமர்த்தியமும் புத்தியும் ஞானமும் அறிவு வேண்டும் என்று சொன்னால் தேவனாகிய கர்த்தரை அண்டிக்கொள். அவர்கள் அடிமையாக போனாலும் எந்த சட்ட திட்டத்துக்கும் அவர்கள் அடிப்பணியில், எந்த மிரட்டலுக்கும் அடிப்பணியில், அது பொற்சிலையாக இருக்கட்டும் என் அன்பு தேவ பிள்ளையே, அது 7 மடங்கு சூளையாக இருக்கட்டும், சிங்க கெபியாக இருக்கட்டும், அது ராஜாவினுடைய வணக்கத்துக்குரியதாக கூட இருக்கட்டும், எந்த காரியத்தில் அவங்க அடிப்பணியில் கர்த்தர் ஒருவரே தெய்வம். அப்படி நீ நினைத்தால் உன் வாழ்க்கையிலும் ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் கட்டளையிடுவார், உனக்குள்ளாக விடுதலையை கொடுப்பார். விடுதலை பெற்றுக்கொள்ள கடந்து வாங்க. தேவன் இப்படிப்பட்ட சாமர்த்தியம் உள்ளவர்களாய் உங்களையும் உருவாக்குவார். உன் குடும்பத்தில் அடிமையில் இருக்கலாம். என் அன்பு தேவப்பிள்ளை, நீ வேலை செய்கிற இடத்துல அடிமைத்தனத்தில் இருக்கிறான். நீ போகிற இடத்துல உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நீ அடிமைத்தனத்தில் இருக்கலாம், அல்லது எந்த விதத்தில் நீ அடிமைத்தனத்தில் இருந்தாலும் கர்த்தரை அண்டிக் கொண்டால், கர்த்தருக்காக வைராக்கியமாக வாழ்ந்தால் உன்னையும் சாமர்த்தியம் உள்ளவர்களா 10 மடங்கு கர்த்தர் உங்களை நிறுத்த, ஆசீர்வதிக்க, சாட்சிகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வார், உங்களை சாட்சியாக நிறுத்துவார். என் அன்பு தேவப்பிள்ளை, மறந்து விட வேண்டாம். நாளை தினத்தில் கடந்து வாங்க. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளிலும் கூட நீர் பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எவர்கள் ஆண்டவரே அடிமைத்தனத்திலே நடத்துகிறார் அவர்களுக்கு முன்பாக அடிமையாக இருக்கிறவர்களை கர்த்தர் புத்திசாலியாக நடத்துவீராக. நம்முடைய கரம் கூட இருக்கிற தடைகளை உடையும் அற்புதத்தை நாளை தினத்தில் நடக்கிற அமாவாசை கூட்டத்திற்காக நான் செபிக்கிற விடுதலை கூட்டத்தில் அநேகர்களை கர்த்தர் கொண்டு வருவீராக. விடுதலையோடு கூட நடத்தும், தாழ்த்துகிற வறுமையாக்கிற இயேசு சுவாமி, இதோ இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கொடுக்கிறேன் இயேசு சுவாமி. இதோ ஒவ்வொரு ஊழியர்களுக்காக செபிக்கிறேன் ஆண்டவரே, சபைகளுக்காக செபிக்கிறேன், ஆத்துமாக்களுக்காக செபிக்கிறேன். ஆசீர்வாதி இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.